வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் பழைய குற்றாலம் பக்கத்தில் ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கராக மாந்தோப்புகள் சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. மா, நெல்லி, தேக்கு மரங்களாக இருக்குது. தோப்பு மலையை ஒட்டியே இருக்குது. சூப்பரான ஏரியாங்க. நம்ம ப்ராப்பர்ட்டியிலேருந்து ஜோஹோலேருந்து நம்ம ப்ராப்பர்ட்டி எவ்வளோ பக்கத்தில் இருக்குன்னு பாருங்கள். ஜோஹோ மத்தளம்பாறையில் அமைஞ்சிருக்கு. அது கொஞ்சம் தென் பக்கம் தோரணமலை முருகன் கோயில் இருக்குது. வெஸ்டர்ன் காட்ஸை ஒட்டியே நம்ம ப்ராப்பர்ட்டி வந்துடுது. நம்ம ப்ராப்பர்ட்டி கொஞ்சம் மேல் பக்கமாகவே பழைய குற்றாலம் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ஒரு சூப்பரான ஏரியாவில் ஒரு சூப்பரான தோப்பு, நல்ல செம்மண் தோட்டம். இந்த கீழே இருக்கிறது தான் நம்ம ப்ராப்பர்ட்டி. சேல்ஸ்க்கு வந்திருக்கா நம்ம தோட்டங்க. ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர், அஞ்சு ஏக்கர், பத்து ஏக்கர்னு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஏக்கர் இருக்குது. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வாங்கிக்கலாம். ஃபுல்லாக மாமரங்கள், நெல்லி மரங்கள் எல்லாம் இருக்குது தோப்புக்குள்ளே. இது மத்தளம்பாறை டு குற்றாலம் ரோடு. இதில் ஸ்ட்ரைட்டாக போனோம்னா பழைய குற்றாலம், ஹில்டன் ஸ்கூல், பழைய குற்றாலம், அதுக்கடுத்து குற்றாலம் போகும். இந்த ரோட்லேயே மத்தாளம்பாறைக்கு ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைடுக்கு ஒரு குளத்துக்கு இந்த அக்ரிகல்ச்சர் லேண்டுக்கு போகும். இந்த லெஃப்ட் சைடு போகிறதுல தான் நம்ம தோட்டம் இருக்குது. ஸ்ட்ரைட்டாக போனால் குற்றாலம், ரைட்டில் மத்தாளம்பாறை, லெஃப்ட்டில் போனால் நம்ம தோப்பு. இந்த ரோட்டில் இருந்து கரெக்டாக ஒரு ஒன்றே முக்கால் கிலோமீட்டரில் நம்ம ப்ராப்பர்ட்டி வந்துடுது. வெஸ்டர்ன் காட்ஸை ஒட்டி வருது. சூப்பரான தோட்டம், நல்ல வாட்டர் சோர்ஸ் எப்போதுமே இருக்கிற ஏரியா. போர், இபி சர்வீஸ் எதுவுமே இல்லை. இது நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு போகிற வழியில் இருக்கிற ரோடு. வியூ எல்லாமே சூப்பராக இருக்கும். அருமையான ஏரியா. விவசாயம் பார்க்குறதுக்கு ஒரு சூப்பரான இடம். நம்ம ப்ராப்பர்ட்டி கொஞ்சம் வடக்கூடியாக ஒரு குளம் இருக்குது. நம்ம தோப்புக்கு கொஞ்சம் வடக்கு பக்கமாக ரெண்டு கால்வாயும் போகுதுங்க. இது நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே இருக்கிற மாமரங்கள். எல்லா மாமரமே காய்ப்பில் இருக்குது. மொத்தம் ஐம்பது ஏக்கர் இருக்குது. ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கராக லேஅவுட் போட்டு முப்பது அடி பாதை போட்டு சேல் பண்ணுறாங்க. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போதைக்கு வாங்குறவங்க ஃபார்ம் ஹவுஸ் கட்டுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணும்போது இந்த ஏரியா நல்லா பிக்கப் ஆகும். மண்ணை பாருங்கள், எல்லாமே நல்ல செம்மண். நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே ஒரு நூறு மீட்டர்லேயே ஒரு அஞ்சாறு ரெசார்ட் பில்டிங் கட்டியிருக்காங்க. இது அதுக்கு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்குது நம்ம தோட்டம். நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே நிறையா தேக்கு மரங்கள், நெல்லி மரங்கள், மாமரங்களாக அமைஞ்சிருக்குது ஃபுல்லாக. ஒரு போரு கிணறு நீங்கள் அரேஞ்ச் பண்ணி விவசாயம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஏரியா. விவசாயம் பார்க்குறதுக்கு சூப்பரான மண், நல்லா விவசாயம் பார்க்கலாம். ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கும் சூப்பர் இடம். இப்போதைக்கு இந்த ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ணி போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டுக்கு ரீசேல் பண்ணலாம். வெஸ்டர்ன் காட்ஸை ஒட்டியே வருது. நம்ம பழைய குற்றால அருவிக்கு கொஞ்சம் கிழக்கு பக்கமாகவே இந்த தோப்பு வருது. தேக்கு மரங்களும் நிறைய இருக்குது நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே. ஒரு பண்ணை வீடு ஒன்று இருக்குது. இபி லைன் நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போகுது. இபி லைன் தேவைப்படுறவங்க ஃப்யூச்சரில் இபி லைன் வாங்கிக்கிடலாம். இந்த இடத்தோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாகிக்கிட்டால் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணி ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். உள்ளே ஒரு முப்பது அடி பாதை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தேவையான இடத்துல எடுத்துக்கலாம். கொஞ்சம் இடத்துல காலி இடங்களும் இருக்குது. விவசாயம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா காலி இடத்த நீங்கள் வாங்கிக்கிடலாம். ரேட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க ரேட்டு நெகோஷியபிள் தான். அந்த சொன்ன ரேட்லேருந்து பெஸ்ட் ப்ரைஸ் உங்களுக்கு வாங்கி தரோம்.
மாந்தோப்பு வாங்கணும்னு நினச்சாலும் உங்களுக்காக மாந்தோப்பு வாங்கிக்கலாம். பழைய குற்றாலம் ஏரியாவில் சாரல் எப்படி விழுன்னு தெரியும். சீசன் ஸ்டார்ட் ஆகிட்டுனா ஜூன் மாதத்துலேருந்து ஜனவரி மாதம் வரைக்கும் இந்த ஏரியா ரொம்ப செழிப்பாக இருக்கும். சாரல் விழுந்துக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு செழிப்பான ஏரியாவில் ஒரு சூப்பரான தோப்பு. இதுதான் நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு உள்ளே போகிற பாதை. முப்பது அடி பாதை ஃபுல்லாக போட்டிருக்காங்க. தென்காசியிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தான் இருக்கும். பழைய குற்றாலத்திலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர்லேயும் குற்றாலத்திலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர்லேயும் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நம்ம தென்காசிக்கு பக்கத்துலேயே ரீசனபிளான ரேட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நெல்லி மரங்களும் நம்ம தோப்புக்குள்ளே நிறைய இருக்குது. ஸோ நல்ல செம்மண் தோட்டம். இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கன்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு வாங்கி தரோம். ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர், அஞ்சு ஏக்கராக வாங்கிக்கலாம், பத்து ஏக்கராக வாங்கிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.